Hi, good morning. நேற்று ஒரு சாமி வீடியோ போட்டேன்னா, இந்த மாதிரி மஞ்சள் அது கட்டி போட்டோம் பாருங்க. அதில் வந்து முக்கியமானது ஒரு விஷயத்தை நான் சொல்ல மறந்துட்டேன். அது வந்து எனக்கு தெரியல, எங்கள் அக்கா சொல்லி தான் தெரியும். சின்ன பிள்ளையில ஆனால் நான் பார்த்தேன். ஆனால் எங்கள் அம்மாட்ட எதனால் இப்படி கட்டியிருக்க அப்படிங்கிறத நான் கேட்கவே இல்லை. அதை பற்றி எனக்கு கேட்க தோணலை. அம்மா ஏன் கட்டிருந்துச்சுன்னு நேற்று தான் அக்காட்ட கேட்டேன். அப்போ சொல்லுது அக்கா, இது வந்து இந்த மஞ்சள் கட்டலை எங்கள் அம்மா, இது இந்த மிளகாத்தூளுக்கெல்லாம் அரைப்பாங்களே விரவு கட்ட மாதிரி ஒரு அழுத்தமாக விரலி மஞ்சளாம், அந்த மஞ்சள் எங்கள் அம்மா கட்டியிருந்துச்சு. ஏன் கட்டியிருந்துச்சுன்னா, சின்ன பிள்ளையில எங்கள் அப்பாவுக்கு வந்து காலில் ஏதோ அடிபட்டு இந்த கெண்டைக்கால் வரைக்கும் அப்படியே ரொம்ப மோசமாக செப்டிக் ஆகிட்டு, இங்கேருந்து முட்டிக்கால் வரைக்கும் செப்டிக் ஆகி சலம் வச்சிருச்சு. சலம் வச்சோடனே என்ன பண்ணுச்சான், எங்கள் அம்மாட்ட காசு இல்லைன்ட்டு எங்கள் அம்மா என்ன பண்ணுச்சான், அந்த தாலியை விற்று அதை வந்து அந்த தாலியை விற்று எங்கள் அம்மா எங்கள் அப்பாவுக்கு காலுக்கு செலவு பண்ணுச்சான். அதுக்கப்புறமா எங்கள் அம்மா அந்த தாலியே போட்டுக்கல, எங்கள் அப்பாவும் அதுக்கு ஏற்பாடு பண்ணலை, வாங்க முடியல. அதுக்கப்புறமா எங்கள் அம்மா அது நான் பார்க்குறப்பெல்லாம் நான் அதான் கட்டியிருந்துச்சு. கல்யாணம் ஆகிற வரைக்கும் அதான் கட்டியிருந்துச்சு. பித்தாளையில் கூட வாங்கி அது போட்டுக்க பிடிக்கல, அதுக்கு அதை விட்டுட்டு அப்படியே அது மாதிரி அப்படியெல்லாம் இருக்காங்க. இந்த மாதிரி இந்த தாலி வந்து ரொம்ப மெயினு. அதில் வந்து ஒரு கால் ஏதாவது ஒரு இந்த ரெண்டு இது நீட்டிகிட்டு இருக்கும். அது இதில் ஏதாவது ஒன்று பாதிப்பு அடைஞ்சாலோ உடனே பலன் காட்டும். அதில் ஏதாவது ஒரு லைட்டாக ஒரு அறிகுறி காட்டினாலும் அது வந்து வீட்டுக்காரங்களுக்கு ஆகாமல் இப்படி காட்டும். அதனால அது ரொம்ப பயம் பத்திரமா அப்படி ஒரு இதாக வச்சுருப்பாங்க. அந்த தாலியை வந்து சில பேர் அதில் பொட்டே வைக்க மாட்டாங்க, அப்படியே பளிச்சுனே வச்சுருப்பாங்க. ப்ரஷ்ஷை போட்டு தேய்க்கிறது அந்த மாதிரிலாம் செய்வாங்க. அதெல்லாம் செய்யவே கூடாது. எப்போ கட்டி அதை மஞ்சள்லாம் வச்சு பொட்டெல்லாம் வச்சுக்கிட்டு இருக்காங்களோ அது ரொம்ப பழசாக தான் தெரியணும். அந்த தாலிக்கு எவ்வளவுக்கு எவ்வளவு நம்ம பொட்டை வச்சுக்கிட்டே இருக்கிறோமோ அவ்வளவுக்கு அவ்வளவு வீட்டுக்காரங்களுக்கு ஆயுள் கூடும்பாங்க. அதே போல் நெத்தியில் வந்து இங்கேருந்து இது வரைக்கும் குங்குமத்தை இழுத்து இழுத்து விடுவாங்க. எங்கள் பாட்டியெல்லாம் இங்கே இது வரைக்கும் இருக்கும், பாதி நெத்தி வரைக்கும் குங்குமம் இருக்கும். இப்போ எல்லாம் யாருமே அதெல்லாம் வச்சுக்கிறதே இல்லை. அதில் வந்து சுண்ணாம்பு கலக்குறாங்க. குங்குமத்தில் வந்து சுண்ணாம்பு கலக்கிறதுனால என்ன பண்ணுதுன்னா, இங்கே வச்சு இப்படி தேய்ச்சி தேய்ச்சி இந்த முடியெல்லாம் கொட்டி சொட்டையாக போயிடுது. அதனால எல்லாருமே இப்படி வச்சுக்கிறாங்க, ஒரு புள்ளியை இந்த இடத்துட்ட மட்டும் வச்சிடுறாங்க. அவ்வளோ ஒரு தாலிக்கு அவ்வளோ ஒரு சக்தி இருக்குங்க. அது வந்து அதை வந்து சில இதை எடுத்து காட்டுறது கூட யோசிப்பாங்க. நிறைய பேர் எடுத்து காட்டவும் மாட்டாங்க, கண் பட்டுரும் திருஷ்டி பட்டுரும்பாங்க. அதே போல் கயிறு மாற்றினாலும் வந்துட்டு கயிறு பிரிஞ்சு போயிட்டுனா மாற்றுவாங்க. அது இத்தனை கயிறு தான் கடவுள் போட்டு வச்சுருப்பான், பிரிஞ்சு போனால் தான் மாற்றுவாங்க. அப்புறம் வந்து அதை மாற்றணுன்னா விடிய காலையில் நல்ல நேரம் பார்த்து அந்த மாதிரி மாற்றுவாங்க. அந்தி சாயும் போது மாற்ற மாட்டாங்க. அதுவும் மாற்றுறதுன்னா அடுத்தவங்கள்ட்ட எப்பொழுதுமே மாற்றக்கூடாது, நான் அதான் சொல்லுவேன். ஏன்னா மாற்றினா அது ஒரு கை போல் ஒரு கை இருக்காது. சில நேரம் வந்து அவங்க மாற்றி விட்டு ஏதாவது நமக்கு ஏதாவது ஒன்று அதாயிடுச்சுன்னு வச்சிங்களேன், அது வந்து நமக்கு அவங்க மேலேயும் கஷ்டமாக இருக்கும், நமக்கும் ஒரு இதாக இருக்கும், பிடிக்கவே பிடிக்காது. அதுமாரி மாற்றவும் கூடாது, அது சரி இருக்காது.
நம்மளே நம்ம மாற்றிக்கணும். கல்யாணம் ஆனதுக்கப்புறம் நம்ம தான் நம்ம தாலி கயிறை வந்து நம்மளே கோத்து நம்மளே கட்டு, அம்மா எப்படி கோத்து சரி பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி கற்றுக் கொடுத்துருவாங்கல்ல, அந்த மாதிரி நம்மளே செஞ்சுக்கணும். எவ்வளோதான் தங்கம் போட்டாலும் இந்த மஞ்சள் கயிறு தாங்க அந்த தங்கத்துள்ள வந்து கட்டிக்கிட்டு இருக்கும். புரியுதுங்களா? அதனால அதோட மதிப்பு ரொம்ப விலை உயர்ந்தது. இதெல்லாம் வந்து கடவுள் கொடுக்குற வரம். இதை வந்து சில பேருக்கு நன்மை நல்லதாக அமையும், நல்ல வீட்டுக்காராக அமைஞ்சிருக்கும், நல்ல விதமாக இருப்பாங்க. சில பேருக்கு ரொம்ப கஷ்டப்படுவாங்க, வெறுத்து போயிடுவாங்க, இதெல்லாம் அறுத்து தூக்கி எறிஞ்சிருவாங்க. என்ன பண்ணுறது, அவங்களோட தலையெழுத்து கடவுள் வந்து வரம் அப்படி அமைச்சிருப்பார். அது என்னன்னு தெரியல, அதை பற்றி எனக்கு அவ்வளோதான் விவரம் தெரியல. இதோட சக்தி இவ்வளோதான். அதனால தான் அந்த வீடியோவில் நான் இந்த மஞ்சளை கட்டி நான் வீடியோ நடித்தேன். ஓகே, இந்த வீடியோ பிடிச்சதை லைக் பண்ணுங்கள், என்ன ஃபாலோ பண்ணுங்கள். Okay, bye, tata.